தமிழகத்தில் நிலவக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில் பார்த்தால் ஆளும் திமுக அரசோ சிறு சிறு கூட்டணியை வைத்து தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியை நிலவு கொண்டிருக்கிறதா. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற வகையில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி சிறிய சிறிய கட்சிகள் கூட அதிமுக பக்கம் கூட்டணி வைப்பதாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடைபெற்று வருகிறதாம். தமிழக தேர்தல் களம் இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிதான் ஒரு பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிக்கும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது மும்முரமான களத்தில் இறங்கப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி அனைத்து கட்சிகளுமே தொகுதி பங்கீடு குறித்து விவாதமெல்லாம் நடைபெற்று வருகிறதாம். ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் அதற்கான கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு திமுக ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற கணக்கில் செயல்பட்டு வரவோ, மறுபக்கம் இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களை எல்லாம் தீட்டி வருகிறாராம். இவர்களுக்கு நடுவில் தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் கூட அரசியல் என்பது அவரது மிக தீவிரமான நிலையில் பரப்புரையில் இறங்கியுள்ளார். அதாவது 2026 தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது தமிழகத்தில். இந்நிலையில்தான் எஸ்ஐஆர் தொடர்பாக ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தை அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாம் புறக்கணித்தன. ஆனால் திமுக கூட்டணி இல்லாத தேமுதிகவானது மட்டுமே இந்த கூட்டத்தில் பங்கேற்றதாம். ராஜ்யசபா விவகாரத்தில் இபிஎஸ் மீது பெரும் அதிருப்தியிலிருந்து வந்த தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் அவர் கண்டிப்பாக திமுக கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறதாம். அதனுடன் தான் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறதா. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் தேமுதிகவானது பங்கேற்ற கூட்டணிக்கு கண்டிப்பாக ஒரு அச்சாரமாகத்தான் வரும் அரசியலில் கண்டிப்பாக பார்க்கப்படும் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிக பக்கம் கண்டிப்பாக திமுகவுடன் அவர்கள் கூட்டணி வைக்கும் நிலைப்பாட்டில்தான் கண்டிப்பாக அரசியல் களமானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. இந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த கூட்டணிக்கு ஒரு அச்சாரம் காணப்படும் நிலையில்தான் ஆத்தில் ஒரு கால் சேத்தில் ஒரு கால் என பிரேமலதா டபுள் பிளான் இதுதான் என்பதும், அப்போது அதிமுக கூட்டணி என்ன நிலைப்பாட்டில் தான் இருப்போம், அவர்களுடன் கூட்டணி வைப்பார நிலைப்பாட்டில் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. ராஜ்யசபா விவகாரம் குறித்து அவர் அதிருப்தியான நிலையில்தான் கண்டிப்பாக அதிமுக பக்கம் அவர் செல்ல வாய்ப்பு இல்லை நிலைப்பாட்டில் தான் அரசியல் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிகவானது ஜனவரி மாதத்தில் தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில்தான் இந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்றது அரசியலிலே ஒரு மாற்று கருத்தாக பார்க்கப்படுகிறதாம்.